வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: ஏன் மனிதன் அளவு முறை மீறுகிறான்? மனிதனின் ஆறாம் அறிவு அதற்கான புலனை தேடுகிறது. அப்படிப்பட்ட புலன் ஒன்று இறைநிலையால் கொடுக்கப்படாததாலும் ஆறாவது அறிவின் உண்மையான வேலை என்னவாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளாததாலும் இருக்கின்ற புலன் வழியாக சென்று அதில் மயங்கி விடுகிறது. அதனால்தான் மனிதன் அளவு முறை மீறுகிறான். மனிதன் தேவைக்காக புலன் வழியாக பொருளோடு நபர்களோடு தொடர்பு கொண்டு தேவை முடிந்த பிறகு அளவு முறை மீறுகிற இடத்திலே செயல்விளைவு தத்துவத்தின் அடிப்படையில் இயற்கையாக இயங்கிக் கொண்டிருக்கும் அறிவாகிய மென்பொருள் சாஃப்ட்வேர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அளவு முறை மீறாத போது அந்த மென்பொருளுக்கு வேலை இல்லை. விலங்கினங்கள் வாழ்க்கையிலே சினம் மற்றும் பறித்துண்ணுதல் என்பது இருக்கும். தேவையின் அடிப்படையில் மட்டுமே அவைகள் சினமும் பறித்துண்ணுதலையும் செய்கிறது. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தேவைகளை நிறைவேற்றுவது இன்றியமையாத ஒன்றாகும். வாழ்க்கை தத்துவத்தின் தேவைகள் மூன்றை கட்டாயம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அலட்சியப்படுத்தவும் கூடாது. தேவைகளின் அடிப்படையில் மனிதனும் விலங்குகளைப் போல் பிறர் பொருளை பறித்து உண்ணுவதின் அவசியம் இல்லை. விலங்குகள் தனக்கு தேவையான உணவை தாமே உற்பத்தி செய்து கொள்ளக்கூடிய அறிவும் திறனும் உடல் திறனும் பெறவில்லை. அதனால் பறித்து உண்ணுதல் என்பது அவற்றை பொறுத்தவரை தவறில்லை. மனிதர்களுக்கு தேவையானவற்றை உற்பத்தி செய்து கொள்ளும் அறிவும் திறமையும் இருக்கிறது. அதனால் அவன் பறித்து உண்ணுதல் செயல்களை செய்யக்கூடாது. மனிதர்களிலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளீட்ட முடியாத நிலையில் உள்ளவர்கள் பிறர் உழைப்பினை கொண்டு தனது தேவைகளை நிறைவேற்றும் செய்யலாம். உடல் அமைப்பில் குறைபாடு, புலன்கள் அமைப்பில் குறைபாடு, அறிவு நிலையில் குறைபாடு, இப்படி உள்ளவர்கள் எல்லாம் இதற்கு விதிவிலக்காக இருப்பார்கள். அவர்கள் பிறர் உழைப்பின் மூலம் தனது தேவைகளை நிறைவேற்றி கொண்டாலும் அல்லது பறித்தே உண்டாலும் அது பாவச் செயல் ஆகாது. அந்த மென்பொருள் சாஃப்ட்வேர் அவற்றை கணக்கில் கொள்ளாது.
உடல் திறனையும் வைத்துக்கொண்டு அறிவின் திறனையும் வைத்துக்கொண்டு பிறர் பொருளையும் தன் தேவைகளுக்காக எடுத்துக்கொண்டால் சரியாக அந்த மென்பொருள் எனும் சாஃப்ட்வேர் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். இடம் சூழ்நிலையை பொறுத்து அது வேலை செய்யும். அதுதான் இயற்கையின் நியதி, the law of nature. இறைநிலை இவற்றையெல்லாம் சரியாக கருத்தில் கொண்டே மென்பொருளை, அதாவது சாஃப்ட்வேரை தயாரித்து இருக்கிறது. அதில் தவறுகள் வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபா பாமா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, ஏன் மனிதன் அளவு முறை மீறுகிறான்? இந்த அளவு முறை மீறுகிறான் என்று சொன்னால் எதில் அளவு முறை மீறுகிறான் என்று பார்த்தால், அதாவது இந்த உலக பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொள்வதில் அளவு முறை மீறுகிறான். அவ்வளவுதான். அளவு முறை மீறுதல் என்று சொன்னால், இந்த புலன் வழியாக பொருள்களோடும் நபர்களோடும் தொடர்பு கொள்வது என்பது நமது மனதினுடைய ஒரு செயல். அடுத்த செயல் என்ன? இந்த புலன் உணர்வுகளை புலன் வழியாக இந்த தொடர்பு கொள்வதை விடுத்து அகத்துக்குள்ளாக உயிரில் ஒடுங்கி அந்த மூலத்தோடு ஒடுங்குவது என்பது இன்னொரு செயல். இப்போ இந்த மனதிற்கு இந்த இரண்டே இரண்டு தான். ஒன்று புறம் சார்ந்து வாழ்வது, இன்னொன்று அகம் சார்ந்து வாழ்வது. இப்போ புறம் சார்ந்து வாழ்வதில் இரண்டு இருக்கிறது. பொருள்களோடும் தொடர்பு, உறவுகளோடும் தொடர்பு என்று இரண்டு இருக்கிறது. இப்ப இந்த பொருள்களோடும் உறவுகளோடும் ஏன் தொடர்பு கொள்ள வேண்டும்? அவன்தான் மனிதனாயிற்றே, ஆறாம் அறிவு பிழைத்த மனிதனாகிவிட்டானே. இப்ப இவன் புலன்களோடு புலன்கள் வழியாக மனதை செலுத்தி வாழ வேண்டுமா என்று கேட்டால் அந்த இடத்தில் ஒரு சிந்தனை தேவைப்படுகிறது. ஐந்து அறிவு வரை வளர்ச்சி வரும் வரை ஒவ்வொரு அறிவும் மலரும் போது ஒவ்வொரு புலன் தனித்தனியாக மலர்ந்து கொண்டே இருந்ததை பார்க்கிறோம்.
ஐந்தாம் அறிவு மலர்ந்த போது ஐந்தாவது அறிவாக அது வெளிப்படுவதற்கு காது என்ற ஒரு புலன் உருவாகியது. ஆனால் மனிதன் என்று தோன்றும் போது ஆறாவது புலன் என்று ஒன்று உருவாகாமல் ஆறாவது அறிவு என்று ஒன்று வந்து விட்டதே. இப்போ இந்த இடத்தை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப முதல்ல அறிவு என்றால் என்ன என்று தெரியணும். ஓரறிவு முதல் ஐயறிவு வரை இருக்கக்கூடிய இவையெல்லாம் எப்படி வந்தது என்று தெரியணும். இந்த ஓரறிவிலிருந்து ஐயறிவு வரைக்கும் அதில் எது அறிவாக இருக்கிறது என்று தெரியணும். இந்த தத்துவமெல்லாம் இங்கு சமுதாயத்தில் எங்காவது சொல்லப்படுகிறதா என்றால் இல்லை. எந்த கல்லூரியிலும் இல்லை, எந்த மருத்துவக் கல்லூரியும் இல்லை, எந்த பாராளுமன்றத்திலும் இல்லை, சமுதாயத்திலும் இல்லை. அப்படி ஆகிவிட்டது. ஏன் ஆன்மீகத்திலும் இல்லை. அப்ப இந்த ஆறாவது அறிவு என்று ஒன்று வந்தது, அதற்கு புலன் என்று ஒன்று இல்லை என்பதே பெரிய அளவில் மெத்த படித்த ஒரு பெரிய டாக்டரேட் வாங்கினவருக்கு கூட இன்றைக்கு தெரியாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அப்ப மனிதனுக்கு இப்பொழுது தன்னை பற்றி, தன்னுடைய உடலை பற்றி, தன்னுடைய மனதை பற்றி, தன்னுடைய உயிரை பற்றியே தெரியாமலேயே இந்த உலக பொருள்களை மட்டும் வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையாக ஆகிவிட்டது. அப்ப ஒரு ஒரு கல்விக்கூடங்கள் ஒரு மனிதனின் அவனது அவனை பற்றி ஒரு எந்த ஞானமும் கொடுக்கவில்லையே. நாங்கள் கொடுக்கிறோம். எங்க கொடுக்கிறோம்? மெடிக்கல் காலேஜில் போய் ஒன்றரை வருஷம் அனாட்டமி கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறோம். அனாட்டமி அவன் தன்னை பற்றி அப்படிங்கிற பாடமே எப்படி இருக்கிறது? அனாட்டமி பிசியாலஜி என்பதுதான் இருக்கிறது. இது நம்மை பற்றிய படிப்பு கிடையாது, நமது உடலை பற்றிய படிப்பு. நம்மை பற்றிய படிப்புங்கிறதே இல்லை. தன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் படிப்பே இல்லை. இதனாலதான் தன்னை உணராமல் தானே கெடுகின்றான் என்று திருமூலர் சொல்லிவிட்டார். அப்ப இப்ப இந்த இடத்துல வெறும் இந்த உடலை பற்றி படித்து, இந்த உடலின் இயக்கத்தை படித்துக்கொண்டு அது மருத்துவத்துக்கு மட்டும், வாழ்க்கை என்பதற்கு எதை வைத்து வாழ்கிறோம், எங்கே வாழ்க்கை அப்படின்னு எங்காவது இருக்கிறதா என்றால் இல்லை.
அதாவது இந்த பொருள்களோடு தொடர்பு கொள்ளும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மகிழ்ச்சி என்பது அந்த பொருளில் இருக்கிறதா? இந்த ஒரு கேள்விக்கு பெரிய மருத்துவ உலகமாக இருக்கட்டும், பெரிய விஞ்ஞானிகள் உலகமாக இருக்கட்டும், இல்லை பெரிய முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியர்களாக இருக்கட்டும், இந்த பொருளோடு தொடர்பு கொள்ளும் போது அதில் எனக்கு ஒரு உணர்வு கிடைக்கிறதே, அந்த உணர்வு அந்த பொருளில் இருந்து கிடைக்கிறதா? இது ஒன்றை மட்டும் நிரூபணம் செய்து விட்டால், அப்ப அங்க நிரூபணமே கிடையாது. கிடைக்குது, எங்கிருந்து கிடைக்குது? அதுல இருந்து தான் கிடைக்குதுன்னு மயங்குறான் மயங்குறான். அப்ப இப்படிதான் இருக்கிறோம், இப்படிதான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சூரியனிலிருந்து வெளிச்சம் வருகிறது என்று சொல்வதையே maharishi அவர்கள் ஒரு விஞ்ஞான கருத்தரங்கில் அப்படி வரவில்லை என்று அவர்களை ஏற்றுக்கொள்ள செய்யக்கூடிய அளவுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். அங்கிருந்து அலைகள் தான் வருகிறது, அது வந்து நமது கண்ணில் மோதும் போது அது வெளிச்சமாக மாறுகிறது. வெளிச்சமாக மாறுவது எது? ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கக்கூடிய ஜீவகாந்தம் எல்லாமே அவனுக்குள்ளாக இருக்கு. இதே தெரியலையே. அப்ப தன் தன்னிலிருந்து தான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதே தெரியவில்லை. இது ஒரு பெரிய காந்த தத்துவம். பெரிய காந்த தத்துவம்னா அடிப்படை தத்துவம். அடிப்படையா ஒரு குழந்தை பிறந்து மூணு வயசுல அந்த பிள்ளைக்கு சொல்லித்தர வேண்டிய ஒரு தத்துவம். இதை சொல்லித்தராத சமுதாயம் துன்பத்தை நோக்கி ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒவ்வொரு இளைஞர்களையும் பெரிய பெரிய நோய்களுக்குள்ளாக தள்ளி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் சமுதாயம். சரி, அப்ப இந்த அடிப்படையிலே இது ஆறாவது அறிவு வந்து விட்டது, அதுக்கு புலன் இல்லை. சரி, இன்னொன்று இப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம் இந்த இடத்துல இன்னைக்கு சிந்தனையில், அதாவது இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றும் நிலை யாருக்கு இல்லை? ஐந்தறிவு ஜீவனுக்கு இல்லை, ஆறாவது அறிவு மனிதனுக்குத்தான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டோம். ஏன் இல்லை? எப்படி இப்போ மனிதன் மட்டும் எப்படி இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கு அவன்கிட்ட என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், நல்லா அப்படியே உற்று கவனித்து பாருங்கள். அவையெல்லாம் கைகளையும் கால்களாக நடந்து கொண்டிருந்தது, ஹரிசாண்டலாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்மளும் அந்த கையையும் கா கால் மாதிரி வச்சுட்டு இப்படி ஊர்ந்து நடந்து கொண்டிருந்தால் நாம் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்ற வேலையை எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ என்ன ஆனது? இந்த உடலை வெற்றிகளாக நிமிர்த்தி இந்த கைகள் வேலை செய்கிறது பாருங்கள். இந்த கை, இரண்டு கைகள் வேலை செய்வதுதான் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கான ஒரு தகுதி. அப்ப இந்த இரண்டு கைகளால் தான் நம்ம அத்தனை வேலையும் செய்கிறோம். அந்த இடத்துக்கு நடந்து போகிறோம், ஆனால் கைகளால் தான் அத்தனை வேலையும் செய்கிறோம். அப்போ இந்த நிமிர்ந்து நிற்பது தான் மனிதன் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கான ஒரு தகுதியை கொடுத்திருக்கிறது. சரி, அப்படி மாற்றி அவன் என்ன செய்யலாம்? தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்ளலாம். அப்ப அந்த தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கு, இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கு இந்த புலன்கள் வழியாக நாம் பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொண்டுதான் ஆக வேண்டும். இதுதான் லிமிட்டேஷன், இதுதான் லிமிட்டேஷன். அந்த தேவைகள் முடிந்த பிறகு மனிதன் வெர்டிக்கலா இருக்கிறான் இல்லையா? அப்ப மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மையத்தை ஆக்கினை துரியத்துக்கு மேலே கொண்டு வரக்கூடிய செயலை மட்டும்தான் செய்ய வேண்டும். இது ஒண்ணுதான் மனிதனுடைய வேலை. தேவைகள் முடிஞ்ச பிறகு மனிதனுடைய வேலை thavam செய்வது மட்டும்தான். அப்படி இருந்தால் அவன்தான் மனிதன். அவன்தான் மனிதன் இல்லை, அவன் மட்டும்தான் மனிதன். அப்படி இருப்பவன் மட்டும்தான் மனிதன். மற்றவனெல்லாம் மனித உருவத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள். மனித உருவத்தில் இருந்து கொள்கிறான், ஆனால் என்ன பண்ணுகிறான் இவன்? என்ன செய்கிறான்? அந்த அந்த புலன் வழியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்ப மனித உருவத்தில் இருக்கக்கூடிய மிருகத்துக்கும் விலங்கு உருவத்தில் இருக்கக்கூடிய விலங்குக்கும் என்ன வித்தியாசம்? அது ஹரிசாண்டலா இருக்கிறதுனால தேவை முடிஞ்ச உடனே நின்னுக்குது. புலன் வழியாக இந்த இயற்கையை ரசித்து கொண்டிருக்கிறது. இந்த மனிதன் இன்னும் புலன் வழியாக இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். தேவைகள் நிறைவேறுவதற்கு பொருளோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாளைக்கு அடுத்த வருஷத்துக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு என் பேரனுக்கு தேவை நிறைவேறுவதற்கு இன்று பொருள் தேடுகிறான். ஒன்னா நம்பர் பைத்தியக்கார மனிதன் மனிதன். இப்ப எல்லா பேரும் இப்படி இருக்கும்போது நானும் அப்படிதான் இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை எப்பொழுது புரிய வைப்பது? சரி, அப்ப இந்த நிலையில் அப்ப இந்த ஆறாவது அறிவினுடைய வேலை என்ன? ஆறாவது அறிவினுடைய வேலை என்ன என்று சொன்னால், இப்ப இந்த தேவைகளை நிறைவு செய்வதற்காக புலன் வழியாக பொருளோடு தொடர்பு கொள்வது ஆறாவது அறிவு வேலை அல்ல. இந்த ஆறாவது அறிவு வந்து இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி எல்லோரும் தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய பொருளை நாமே உற்பத்தி செய்து கொள்வதுங்கிறது ஒன்று. அந்த பொருள் தேவை முடிந்தவுடன் மனிதன் என்ன பண்ணணும்? ஆறாவது அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆறாவது அறிவு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா இவன் ஆக்கினை மையத்துக்கு வந்துடணும். அப்ப ஆக்கினை மையத்துக்கு எப்போ இப்போ நீங்கள்லாம் எப்பொழுது ஆக்கினை உணர்வில் இருக்கிறீர்களோ அப்பொழுது மட்டும்தான் நாமெல்லாம் மனிதர்கள்.
அப்ப அப்படி இல்லைன்னா கீழ்நிலையில் இருந்தோம்னா நம்ம வந்து மனித உருவத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளாகத்தான் இருக்கிறோம். அப்ப தேவைகள் முடிஞ்ச உடனே வரணுங்கிறது இப்ப இந்த ஆறாவது அறிவினுடைய நோக்கம். அப்ப இப்போ அதை விட்டுட்டான். விட்டுட்டு என்ன பண்ணிட்டான், இந்த ஆறாவது அறிவுக்கு ஒரு புலனை காணுமே அப்படின்னு சொல்லி இந்த ஆறாவது அறிவு அந்த அஞ்சு புலன் வழியாகவே அதிகமாக அனுபவிக்க சொல்லி இறைவன் சொல்லி இருக்கிறான் என்று ஒரு பெரிய பொய்யை தூக்கி இறைவன் மேல் போடுகிறான். சில பேர் சொல்றாங்க, அந்த விலங்குகளுக்கெல்லாம் அறிவு இல்லைங்க, ஆறாவது அறிவு இல்லைங்க, அதுக்கெல்லாம் வந்து அளவு முறை மீறி அனுபவிக்க தெரியாது, வசதியா லக்ஸுரியா வாழ்றதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் தெரியாது. இந்த ஆறாவது அறிவு என்பதை அதற்காகத்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று இறைவன் மீது ஒரு பெரிய பழியை போடுகிறான். இறைவன் அங்கிருந்து என்ன போடுவான்? போடுவான் என்ன போடுவான்? பெரிய பெரிய நோய்களை போடுவான், துன்பத்தை போடுவான், பூகம்பத்தை போடுவான், சுனாமியை போடுவான், இதைத்தான் செய்வான். அப்ப ஒரு இயற்கையாகிய இறைவன் இப்படி அதிகமாகி அளவு முறை மீறி அனுபவிப்பதற்காக ஒரு அறிவை கொடுத்திருக்கிறான் என்று தவறாக புரிந்து கொண்டு செல்லுகிறான். அப்ப அங்க இயற்கை என்ன பண்ணுது? அப்ப அளவு முறை மீறினா அந்த மீறின செயலுக்குள்ளாகவே விளைவாக வந்து அது உனக்கு துன்பமாக வந்துரும்பா. அது ஒரு சாஃப்ட்வேர், அது இயற்கை, அது இயற்கை நீதி, இதில் நான் தலையிடுறது இல்லைன்னு சொல்லிட்டான். இயற்கை அது ஒதுங்கி நிற்கிறது. ஆனால் என்ன பண்ணிருச்சு? செயலுக்குள்ளாகவே விளைவை வைத்து விட்டது. maharishi தெளிவா சொல்லுவாங்க, செயலுக்குள்ளாகவே விளைவை வைத்திருக்கிறது. சரி, பசிக்கு சாப்பிட்றப்ப அங்கே அந்த அதுவும் ஒரு செயல் தானே, அதுக்குள்ளாக ஒரு விளைவை வைத்திருக்கிறதா? ஆமாம், அதுக்குள்ளாகவும் விளைவை வைத்திருக்கிறது. என்ன விளைவு? பசி என்ற துன்பத்தை போக்கும் விளைவு. அப்ப தேவை அளவில் அதை தேவையை பூர்த்தி செய்வதற்காக செயல் செய்யும் போது அதுக்கும் விளைவு இருக்கு, தேவையை மீறி செயலும் போது அதுக்கும் விளைவு இருக்கிறது. அப்ப இயற்கை செயலுக்குள்ளாக விளைவை வைத்து விட்டான், ஒவ்வொரு செயலுக்குள்ளாகவும் விளைவை வைத்து விட்டான். அப்ப பசிக்காக நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு விளைவு துன்பம் போக்கும் விளைவு. பசியை மீறி சாப்பிட்டீங்கன்னா துன்பம் கொடுக்கும் விளைவு. இவ்வளவுதாங்க, சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இப்ப பசிக்குதே அஞ்சு இட்லி சாப்பிட்டீங்க, அது ஒரு செயல்தான். அந்த செயலுக்கு விளைவு துன்பத்தை போக்குவது. ஆறாவது இட்லின்னு போயிட்டீங்கன்னா அந்த செயலுக்கு விளைவு துன்பத்தை கொடுப்பது. அப்ப இந்த செயலுக்குள்ளாக வரக்கூடிய விளைவு இரண்டே விளைவுதான். என்ன விளைவு? ஒன்று துன்பத்தை போக்கும் அல்லது துன்பத்தை கொடுக்கும்.
இது ரெண்டு தாங்க விளைவு. என்னங்க இது ரெண்டு தான் இருக்கு, செயலுக்குள்ளாக இந்த ரெண்டு தான் இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப இன்பத்தை கொடுக்கறது மகிழ்ச்சியை கொடுக்கறதெல்லாம் நீ செயல் செய்து இன்பத்தை மகிழ்ச்சியை அமைதியை ஆனந்தத்தை பெற வேண்டிய அவசியமில்லை, அவசியமில்லை, அவசியமில்லை. இதை வந்து பத்தாயிரம் தடவை தமிழ் ஆனந்த யோகத்துல கத்து கத்துன்னு கத்தியாச்சு. ஆனால் vethathiri ஆசிரியர்கள் இதை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதான் பெரிய வருத்தம். இது புரியவில்லை, இன்னும் அவர்களுக்கு தெரியவில்லை, உணர்த்தப்படவில்லை. ஆசிரியர்களாக ஆகிவிட்டோம், சும்மா படிச்சிட்டோம். ஒரு செயல் செய்து நாம் இதை எதையும் நாம் தேடுகிற எதையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை. இது தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு செயல் என்பதற்குள்ளாக வரக்கூடிய விளைவு என்பது ஒன்று துன்பத்தை போக்குவதாக இருக்கும், இல்லாட்டி துன்பத்தை கொடுப்பதாக இருக்கும். இதுதான் செயலுக்குள்ளாக விளைவு. அதாவது maharishi இன்னொன்று சொல்லுவாங்க தெரியுங்களா, செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையெல்லாம் இப்ப எல்லாம் அதிகமாக யாரும் பேசுறது இல்லை ஆசிரியர்கள். செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன், இதெல்லாம் பல தடவை maharishi சொல்லி என் காதால் கேட்டிருக்கிறேன். செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன் சொன்னால், நீ தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு செயல் செய்கிறாய், அந்த இடத்தில் இறைவனே அந்த விளைவாக வந்து உன் துன்பத்தை போக்குகிறானா அல்லவா? அப்ப இறைவன் துன்பம் போக்குபவன் தானே. ஆமா, சரி, நான் ஏழு இட்லி சாப்பிட்டேன், அப்ப துன்பத்தை கொடுக்கிறானே. செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன். அப்ப தேவையை மீறும் போது துன்பமாகத்தான் வருவான். அது இயற்கை நியதி, இயற்கை நியதி. எதுல தேவையை மீறினாலும் அப்படிதான். அப்ப தேவையை பூர்த்தி செய்யவில்லை என்றாலும் துன்பம், தேவையை மீறினாலும் துன்பம். இப்ப தேவையை பூர்த்தி செய்யாமல் இருக்கக்கூடிய துன்பம் கொஞ்சம்தான், தேவையை மீறும் துன்பம் இருக்கிறதே அதுதான் அதிகமாக இருக்கிறது. தேவையை பூர்த்தி செய்யாத துன்பம் என்பது மிகச்சில இடங்களில் இருக்கிறது. அதுவும் இந்த சமுதாயத்தினால் அந்த துன்பத்தை சில பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பசிதாகம் தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு என்பவற்றில் கூட அந்த தேவையை நிறைவேற்ற முடியாமல் துன்பத்தில் இருப்பவர்களெல்லாம் இல்லை. ஆனால் இப்பொழுது சமுதாயத்தில் பாருங்கள், அது நமது சமுதாயத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அந்த இயற்கை கழிவுகளின் உந்துவேகம் என்ற நிலை இருக்கிறது அல்லவா, அதில் அந்த நிலையில் அந்த ஒரு சமன் செய்ய வேண்டிய அந்த உடலின் உணர்வு சமன் செய்யப்பட வேண்டிய துன்பம் இருக்கிறது அல்லவா, அதில் இப்பொழுது நிறைய பேர் துன்பம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது, நிறைய காரணங்கள் இருக்கிறது. அது அந்த சமுதாய கட்டமைப்பு. சமுதாய கட்டமைப்பில் என்ன செய்கிறான், அளவு முறை மீறி அனுபவிப்பவனெல்லாம் இந்த அளவுக்கே இல்லாமல் அவன் கஷ்டப்படுறவனை பார்த்துட்டு அசிங்கமா பேசுறான்.
அப்ப இந்த சமுதாய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் அது அந்த துன்பமாக பல பேர் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது இப்பொழுது நாம் வெளிப்படையாக இப்போ பேச வேண்டிய இல்லை, அது தனியாக பேச வேண்டிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. அப்படி ஒரு துன்பம் என்பதுதான், அதாவது தேவையை நிறைவு செய்யாத துன்பம் என்று அந்த ஒன்றுதான் எனக்கு தெரிந்து இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் தேவையை மீறி, அளவுமுறை மீறியதனால் வரக்கூடிய துன்பத்தை அனுபவிப்பவர்கள் தான் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறார்கள். அப்ப அந்த மீறுவதுக்கு மீறினால் அது துன்பமாகத்தான் வரும், துன்பமாகத்தான் வரும். அப்ப இன்றைய சிந்தனையில் நாம் தெரிந்து கொள்வது, அளவுமுறை மீறுவதற்கான காரணம் இவன் ஆறாவது அறிவு என்பதை அறிந்து கொள்ளவில்லை என்பது ஒன்று. இன்னொன்று, மீறும்போது அந்த மீறிய செயலாக இருந்தாலும் சரி, தேவைக்கான செயலாக இருந்தாலும் சரி, செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன். அவன் ஒன்று துன்பம் போக்குவதாக வருவான் அல்லது துன்பம் கொடுப்பதாக வரும். அப்படி பார்க்கும் பொழுது நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உணர்வுகள், ஆனந்தம், மகிழ்ச்சி, நிறைவு, அமைதி, ஆரோக்கியம், இதற்காகவெல்லாம் எந்த செயலும் செய்ய வேண்டியதே இல்லை என்பதை இன்றைய சிந்தனையில் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றிய விளக்கமான சிந்தனைகளை நமது தமிழ் ஆனந்த யோகம் நிறைய இடங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை கேளுங்கள், அனைவருக்கும் பகிர்ந்து இதை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்லுங்கள். இந்த சமுதாயத்துக்கு இந்த செய்தி எடுத்து செல்லப்படவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் துன்பம் வருவதை நிறுத்த முடியாது, துன்பத்தை போக்குவதற்கும் வழி தெரியாது. இது ஒட்டுமொத்த பெரிய துன்பத்தில் போய் நிற்கக்கூடிய சமுதாயமாக நிற்கப் போகிறது. அப்ப அந்த அடிப்படையில் நாம் இன்றைய சிந்தனையை விளங்கிக் கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.